தூய ஜெபமாலை அன்னை. 1571ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இடையே லாபந்தோ என்னும் இடத்தில் கடுமையாக போர் நடந்தது. இந்த போரில் கிறிஸ்தவர்களே வெற்றி பெற்றார்கள். இதற்கு அடிப்படை காரணம் ரோமை நகரில் இருக்கக்கூடிய தூய பேதுரு சதுக்கத்தில் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய கைகளில் ஜெபமாலை ஏந்தி அன்னை மரியாவிடம் ஜெபித்ததே ஆகும். அன்னை மரியாவும் எதிரிகளிடம் இருந்து கிறிஸ்தவர்களுக்கு வெற்றியை தேடித் தந்ததால் அப்போது திருத்தந்தையாய் இருந்த ஐந்தாம் பவுல் இதனை அன்னை மரியின் வெற்றியின் விழா என்று கொண்டாட பணித்தார். ஜெபமாலை சொல்லும் வழக்கம் 13ஆம் நூற்றாண்டில் இருந்தே இருந்திருக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இயேசுவின் இறைத்தன்மையை மறுக்கும் அல்பிஜியன்ஸ் என்ற தப்பறை கொள்கை திருச்சபைக்கு அதிகமாக ஊறு விளைவித்தது. இதை எதிர்த்து டொமினிக் எனப்படும் சாமிநாதர் அதிகமாக போராடி வந்தார். ஆனாலும் இவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஆகவே இவர் காட்டிற்கு சென்று கடுமையான தவ முயற்சிகளை மேற்கொண்டார். இவர் தவ முயற்சிகளை மேற்கொண்டார். மூன்றாம் நாளில் மரியா இவருக்கு காட்சி கொடுத்து, இந்த ஜெபமாலை வைத்து நம்பிக்கையோடு ஜெபி, நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு மறைந்தார். மரியா சொன்னதற்கு ஏற்ப சாமிநாதர் தன்னுடைய இடத்திற்கு சென்று ஜெபமாலை சொல்லி ஜெபித்தார். இதனால் அல்பிஜியன்ஸ் என்ற தப்பறை கொள்கையை பின்பற்றி வந்த மக்கள் மனம் மாறி இயேசுவை இறைமகனாக ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு ஜெபமாலை சொல்லும் வழக்கம் மக்களிடத்தில் அதிகமாக பரவி வந்தது. ஆலன் ரோச் என்ற புனிதர் ஜெபமாலை சொல்லும் வழக்கத்தை மக்களிடத்தில் அதிகமாக கொண்டு போய் சேர்த்தார். ஜெபமாலை சொல்வதனால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை பற்றியும் தெளிவாக மக்களிடத்தில் எடுத்துச் சொன்னார். 1571ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய படையை ஜெபமாலையின் துணை கொண்டு வெற்றி கொண்டதால் ஜெபமாலையின் மீது மக்கள் இன்னும் அதிகமாக நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார்கள். 1715ஆம் ஆண்டு இவ்விழா ரோமை திருச்சபையின் விழா அட்டவணையில் சேர்க்கப்பட்டது.
இதற்கிடையில் ஜெபமாலை சொல்வது பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்தன. ஜெபமாலை சிறியவர்களும் வயதானவர்களும் சொல்ல வேண்டியது, அது எல்லாருக்கும் உரித்தானது அல்ல என்பது போன்ற விமர்சனங்களும் வந்தன. இந்த நேரத்தில் 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை லூர்து நகரில் மரியா பெர்னதத் என்ற சிறுமிக்கு காட்சி கொடுத்ததில் ஜெபமாலை சொல்லி ஜெபித்தார். இதனால் ஜெபமாலை என்பது ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் சொல்ல வேண்டியது அல்ல, அது எல்லாரும் சொல்ல வேண்டியது என்ற வழக்கம் உருவாகியது. 1917ஆம் ஆண்டு பாத்திமா நகரில் அன்னை மரியா, ஜெசிந்தா, லூசியா, பிரான்சிஸ்கா என்ற 3 சிறுமிகளுக்கு காட்சி கொடுத்த போது தன்னை ஜெபமாலை அன்னை என்றே வெளிப்படுத்தினார். அப்போது அவர் இவர்களிடம் ஜெபமாலை சொல்வதனால் கிடைக்கும் பயன்கள் என்பது பற்றியும் எடுத்துச் சொன்னார். இவ்வாறு ஜெபமாலை பக்தி திருச்சபையில் படிப்படியாக வளர்ந்தது. 1969ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் இவ்விழாவை திருஜெபமாலையின் அன்னை விழா என அறிவித்து அதனை உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். ஜெபமாலை சொல்வதென்பது ஏதோ சொன்ன ஜெபத்தை திரும்ப திரும்ப சொல்வது கிடையாது. நாம் ஜெபமாலை சொல்கிறது இயேசுவின் பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு, அவருடைய உயிர்ப்பு ஆகியவற்றை மரியாவின் வாழ்வோடு இணைந்து தியானிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஜெபமாலையை நாம் சொல்லி ஜெபிக்கின்ற போது நம்முடைய ஐம்புலன்களும் ஒன்றாக சேர்ந்து இயங்குகின்றன. ஆதலால் இதனை ஒரு சிறந்த பக்தி முயற்சி என நாம் உணர்ந்து கொள்ளலாம். தூய லூயிஸ் தேமான் போர்ட் என்பவர் ஜெபமாலையை குறித்து இவ்வாறு கூறுகிறார். ஜெபமாலை சொல்கிற போது நமக்கு வரும் தீவினைகள் முற்றிலுமாக நீங்கும், இறையருள் நமக்கு மேலும் மேலும் பெருகும் என்றும், திருத்தந்தை 12ஆம் பத்திநாதரோ ஜெபமாலை என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அதனை சொல்லி ஜெபிக்கின்ற போது மீட்பின் வரலாற்றை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபத்தினை நினைவு கூறுகின்றோம். வானதூதர் கபிரியேல் மரியாவிற்கு சொன்ன மங்கள வார்த்தையை நினைவு கூறுகின்றோம் என்பார். ஜெபமாலை சொல்வோம், ஜெயம் பெறுவோம். மானிடர்களை மீட்க வானவர் விடுகின்ற வடம் என்று ஜெபமாலை குறித்து வீரமாமுனிவர் கூறுவார். ஆம், ஜெபமாலையை நாம் இடைவிடாது நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற போது அதனால் மீட்பு பெறுகின்றோம் என்பது உறுதி. ஆகவே நம்முடைய தனிப்பட்ட ஜெபங்களில், குடும்ப ஜெபங்களில் ஜெபமாலையை நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஜெபம். எங்கள் வாழ்வின் ஒளிவிளக்கே இறைவா, ஜெபமாலை செய்தால் ஜெயம் பெறுவோம் என்பதை நாங்கள் உணர்ந்து தயக்கமின்றி ஜெபமாலை சொல்லி ஜெபித்து வாழ்வில் எல்லா நல்வரங்களையும் பெற ஜெபமாலை அன்னை வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். தூய ஜெபமாலை அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.